கோவையில் இந்தியாவின் மிகப்பெரிய கிரில் பர்கர் செயின் பிக்கீஸ் பர்கர் புதிய விற்பனை நிலையத்தை தொடங்கியுள்ளது. கோவை ஒண்டிப்புதூரில் இந்தியாவின் மிகப்பெரிய கிரில் பர்கர் செயின் பிக்கீஸ் பர்கர் புதிய விற்பனை நிலையத்தை தொடங்கியுள்ளது. வாடிக்கையாளர்கள் ரூபாய் நாற்பத்தி ஒன்பதுக்கு ஒரு வெஜ் பர்கரையும் ரூபாய் எண்பத்தி ஐந்துக்கு கிரில் சிக்கன் பர்கரை வாங்க முடியும். பிக்கீஸ் பர்கர் நாட்டின் மிக வேகமாக வளர்ந்து வரும் கிரில் பர்கர் செயின் ஆகும். பெங்களூருவை தலைமையிடமாக கொண்ட பீமர் ஃபுட் அண்ட் பெவரேஜஸ் லிமிடெட் நிறுவனத்திற்கு சொந்தமான இந்த பர்கர் நிறுவனம் வலுவான கூட்டமைப்புடன் நாடு முழுவதும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விற்பனை நிலையங்களை கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் தொடங்கப்பட்ட இந்த பிராண்ட் இந்தியா முழுவதும் உள்ள பர்கர் பிரியர்களால் பிரபலமடைந்தது. பிக்கீஸ் பர்கர் தமிழ்நாட்டில் மட்டும் இருபத்தி ஒரு கிளைகளை கொண்டுள்ளது மற்றும் கோவையில் பீளமேடு, சரவணம்பட்டி, சாய்பாபா காலனி, புரூக்ஃபீல்ட்ஸ் மால் மற்றும் தற்போது ஐந்தாவது கிளையை திருச்சி ரோடு ஒண்டிப்புதூர் சென்ட் ஜோசப் பள்ளி அருகில் தொடங்கப்பட்டுள்ளது. புதிய கிளையை ஸ்ரீ ரங்கநாதர் வால்வ்ஸின் தொழில்நுட்ப இயக்குனர் இளங்கோவன் அவர்கள், பிக்கீஸ் பர்கர் ஒண்டிப்புதூர் அவுட்லெட்டின் பிரான்சைசி உரிமையாளர் சுதர்சன், பிக்கீஸ் பர்கரின் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியின் மாஸ்டர் பிரான்சைசி மிதுன் மற்றும் அருண் மற்றும் பீமரை சேர்ந்த சமித் ஆகியோர் முன்னிலையில் தொடங்கி வைத்தனர்.
ஆஹ் வணக்கங்க. Brand name Biggies Burger. Myself Arun, partner Mithun. Beamer brand பிராண்டோட நேமுங்க. அங்கேருந்து சமீத் கிரீங்க. எங்களோட ஒண்டிப்புதூர் ஸ்டோர் இன்னைக்கு லான்ச்சு. அவரோட ஒண்டிப்புதூர் ஸ்டோர் ஓனர் மிஸ்டர் சுதர்ஷன், அவங்களோட ஒய்ஃப் தனு. பிராண்டை பற்றி சமீத் சார் பேசுவார். அடுத்தது பார்ட்னர் மிதுன் வந்துட்டு எங்களோட மாஸ்டர் ஃப்ரான்ச்சைசி தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி பற்றி மிதுன் பேசுவார்.
வணக்கங்க.